இலங்கை மற்றும் இந்தோனேஷியாவுக்கிடையில் இரண்டு புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் இன்று கைச்சாத்திடப்பட்டன.
இந்து சமுத்திர பிராந்திய அரசு தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்தோனேஷியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று முற்பகல் அந்நாட்டு ஜனாதிபதி ஜோகோ விடோடோவை சந்தித்தார். 21 மரியாதை வேட்டுகளுடன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை இந்தோனேஷிய ஜனாதிபதி வரவேற்றார். வலய பாதுகாப்பை பலப்படுத்தும் நோக்கில் ஒற்றுமையாக செயற்படுவது தொடர்பில் இதன்போது இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடியுள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையே சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்துவதற்கும் இங்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டது. இந்தோனேஷிய பிரஜைகள் இலங்கையில் முதலீடு செய்வதற்கான வரிச்சலுகை மற்றும் வசதிகளை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாகவும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இந்த சந்திப்பின் போது கூறியுள்ளார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறும் இந்தோனேஷிய ஜனாதிபதிக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டது. சமுத்திர மற்றும் கடற்தொழில் தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பிரதாயபூர்வ கைத்தொழில் தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது.
Exchange of documents will now take place between the two ministers.
මෙහිසිරි ජනමාධ්‍යවේදීන් මා සමග සඳහන් කළා.
இலங்கை ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டதாக இங்குள்ள ஊடகவியலாளர்கள் எம்மிடம் குறிப்பிட்டனர். ஜனாதிபதி இந்தோனேஷியாவின் ஜனாதிபதிக்கு இலங்கைக்கு வருகை தருமாறு விடுத்த அழைப்பினூடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவு மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பல்வேறு துறைகளுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். எமது தூதுக்குழுவினர் இந்தோனேஷியாவுக்கான விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து புறப்பட்டுச் செல்கின்றனர்.
Newsfirst වෙනුවෙන් මම අමරශ්‍රී බණ්ඩාර, ඉන්දුනීසියාවේ ජකාර්තා නුවර ජනාධිපති මන්දිර පරිසරයේ සිට.